சிறு பிள்ளையைப்போல் மாற்றுவார், பயப்படாதே. மாற்கு பத்தாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினாறு வரையுள்ள வசனங்கள். எவனாகிலும் சிறு பிள்ளையைப்போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். சிறு பிள்ளைகளாக இருந்து பெரியவர்களாக மாறும் ஒரு அமைப்பை தேவன் நமக்கு வைத்திருப்பதில் நமக்கு ஒரு பெரிய பாடமிருக்கிறது. சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது நாம் யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய மாட்டோம். கபடற்றவர்களாக இருப்போம். வஞ்சக குணம் நம்மிடம் இருக்காது. முக்கியமாக சிறு குழந்தைகளிடம் பெரிய அளவில் குற்றச் செயல்கள் இருக்காது. விதிவிலக்காக மோசமான பெற்றோர்களின் நிமித்தமாக ஒன்று இரண்டு பேர் காணப்படலாம். ஆனால் பெரும்பாலான குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் பெரியவர்களாகவே இருக்கின்றனர். இந்த குற்றமில்லாத பாவமறியாத சுபாவம்தான் தேவனுக்கு பிடித்திருக்கிறது. நீங்கள் பெரியவராக இருந்தாலும் நீங்கள் இப்படிப்பட்ட சுபாவத்தோடு இருந்தீர்களானால் தேவன் உங்களை சிறு பிள்ளையாக மாற்றி அவருடைய ராஜ்யத்திற்காக வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்திலுள்ள ஒரு ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரியில் நான் சில காலம் வார்டனாக பணியாற்றினேன். அங்கு சில ஊழியங்களையும் செய்து வந்தேன். அங்கு ஒரு நீதிபதியின் மகனும் படித்தார். அவருடைய அப்பா மிகவும் கண்டிப்பான நீதிபதி என்றும் பல ஆயுள் தண்டனைகளை வழங்கியவர் என்றும் நான் கேள்விப்பட்டேன். எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத, லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான நீதிபதி. அவர் ஒரு கிறிஸ்துவர் என்று தெரியும். ஆனால் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர் என்று எனக்கு தெரியாது. ஒரு நாள் அவர் திடீரென அவரது மகனை பார்க்க ஹாஸ்டலுக்கு வந்தார். அவரது மகனை பார்த்துவிட்டு போகும்போது எனது அறைக்கு வந்தார். எனக்கு அவரை பார்த்ததும் சற்று பயமாகத்தான் இருந்தது. ஆனால் அவரும் அவரது மகனும் சட்டென எனக்கு முன்னால் முழங்காற்படியிட்டார்கள். நீங்கள் ஊழியம் செய்கிறீர்களாமே, எங்களுக்காகவும் ஜெபம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பதட்டத்துடன் ஜெபம் செய்து முடித்தேன். ஒரு நீதிபதி இந்த அளவிற்கு தேவனுக்கு முன்பாக சிறு பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துவாரா என்று எனக்கு வியப்பாக இருந்தது. உங்களையும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக சிறு பிள்ளையைப் போல மாற்றுவார். பயப்படாதிருங்கள். சிறு பிள்ளையாக இருக்கும்போது இருந்த சந்தோஷம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்கும். ஆமென்.